வணக்கம். இன்று அஷ்டமா சித்திக்கு ஒரு சில எந்திரங்களும் தேவைப்படுது. அது எந்த மாதிரி எந்திரங்கள் அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணத்தோடு சொல்கிறேன். என்னடா ரொம்ப மாதிரி போட்டு அறுக்கிற, இந்த காலத்தில் இருபத்தோராம் நூற்றாண்டில் போய் ஏன்டா இதை போட்டு அறுக்கிற, இதெல்லாம் தேவையில்லை. இப்போ டுபாக்கூர் ஒருத்தர்னு கமாண்டு அடிச்சிருக்காரு, அவருக்காக ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன். எப்படின்னா, திருமணம் என்பது இந்த டுபாக்காருக்கு சொல்கிறது, திருமணம் என்பது வெறும் ஜஸ்ட் தாலி கட்டினா போதும். அதுக்கு எதுக்கு பத்திரிக்கை அடிக்கணும்? அது மட்டும் இல்லை, பணம் பாக்கு வைக்கணும் மாமன்மார்களுக்கு, இல்லாட்டினா அவங்களுக்கு முனைச்சிக்கிற வரமாட்டாங்க. அதாவது இவங்களுடைய ஸ்டேஜுக்கு கால் தூசிக்கிடாதவங்க அவங்க சப்போஸ் மாம முறை வருதுன்னு வச்சுக்கிறீங்களேன், அவங்களுக்கு போய் பணம் பாக்கு வெத்தலை பாக்கு வச்சு பணம் பாக்கு வச்சு அழைக்கணும். மற்றவங்களுக்கெல்லாம் கூரியரில் அனுப்பிடலாம், வாட்ஸ்அப்பில் அனுப்பிடலாம், இல்லை போஸ்டரில் அனுப்பிடலாம் பத்திரிக்கையை. ஆனால் இந்த முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி இந்த முறை இல்லாமல் போய் அவங்களை அழைச்சா வருவாங்களா? மாட்டாங்க. அதே மாதிரி இந்த டுபாக்கூர் வேலை யார் யார், நான் என்ன மாதிரி உள்ளவங்க, இப்போ இந்த டுபாக்கூர் அப்படின்னு பட்டம் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்க டுபாக்கூர்னு பத்து டைம் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ எத்தனை டுபாக்கூரை பார்த்துருப்பாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க? ஸோ இந்த மாதிரி டுபாக்கூர்களுக்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு சில இதுகளை செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இப்போ நான் காமிக்கிறேன் அந்த எந்திரம் என்ன அப்படின்ட்டு. முடிஞ்சால் ஜூம் பண்ணுறேன், உங்களுக்கு யோகம் இருந்தால் தெரிஞ்சுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்கிறீங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு சக்கரம், அதாவது நடுவில் என்ன செய்றீங்க, நம் நங் கிளி ரிங் கிளி ரிங் ரீ என்ன ரிங். பாருங்க, ஓம் நங் ஓம் நம் நங் கிளி ரிங் காமிக்கிறேன், பார்த்துக்கிறீங்க, நோட் பண்ணிக்கிறீங்க. ஓம் ஓம்ங்கிறது வெ வெளியில இழுத்து கட்டியிருக்காங்க. நம் நங் கிளி ரிங் ரீ என்ன ரிங் அப்படின்னு எழுதி எந்த தகட்டில், ஒரிஜினல் ஒரிஜினல் காப்பரில் என்னைக்கு எழுதணும்? உங்களுக்கு தெய்வ அனுகூலகம் என்னைக்கோ அந்த நட்சத்திரம். நேற்று எனக்கு வந்துச்சு, அது என்ன பண்ணு, எனக்கு இறைவனே எனக்கு வந்து நேரடியாக எனக்கு கொடுத்தது மாதிரி ஒரு வரம் கொடுத்தது மாதிரி நினச்சிக்கிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு வருஷமும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, சித்திரை நட்சத்திரத்தன்னைக்கு சித்ரா பௌர்ணமி வரும். ஆனால் என்னுடைய யோகம் நேற்று என்னுடைய தெய்வ அனுகூலகம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த நேற்று வந்து அது விசாக நட்சத்திரம், அந்த விசாக நட்சத்திரத்துக்கு வந்திருக்கு. அப்போ நான் எனக்கு ஒரு புண்ணியம், அன்னைக்கு நான் ஒரு சில காரியங்கள் பூரா செஞ்சேன். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்க, தெய்வ அனுகூலகம் என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு போய் இதை நீங்கள் செய்யுங்க. நல்லா மறுபடியும் பார்த்துக்கிறீங்க. அதே மாதிரி சுற்றி சுற்றி எப்படி ஓம் எழுதிட்டு ஓமை உள்ள அடக்கி வெளியில் ஒரு ரவுண்டு போட்டு அப்புறம் நான்கு மூளைக்கு நான்கு சூளம் போட்டு அப்புறம் சுற்றி ஒரு கட்டம் போடுங்க. இதெல்லாம் கடையில் போய் எங்கேயுமே கிடைக்காது. அது மாதிரி இல்லை, இந்த டுபாக்கூர்களுக்கு இது கண்ணிலையும் படாது. எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் என்னுடைய சேனலை யாரும் எத்தனையோ எப்படி பார்க்குறாங்க? ஸோ டுபாக்கூர்கள் என்னுடைய சேனலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கடவுள் கொடுக்க மாட்டார். அந்த அடிப்படையில் இதை பயன்படுத்திக்கிறீங்க. நல்லா பார்த்துக்கிறீங்க. இதே மந்திரத்தை இதே மந்திரத்தை என்ன செய்யறீங்க, உங் எவ்வளவு நேரம் சொல்லணும் அப்படின்னா, மனம் அது செம்மையானால் அஞ்சு நிமிஷம் போதும். மனசு இங்கே உட்கார்ந்து விட்டு எங்கே மாடு மேய்க்க போயிடும் புத்தி. உடம்பு இங்கே இருக்கு, புத்தி எங்கே இருக்கு, கண்ட இடத்துக்கும் ஓடும். எவ்வளோ பணம் சேர்க்கலாம், எப்படி பெண்களை மயக்கலாம், இந்த கேள்விக்கு பதில் இங்கே இந்த சக்கரம் அனுமதிக்காது. அப்ப எவ்வளவோ நீங்க எந்திரங்கள் வரைஞ்சிருந்தாலும் பார்த்திருந்தாலும் இது அஷ்டமா சித்திக்கு இது யாருடையது அருள்? யாருடைய அருள் வேணும்? பிரம்மா சரஸ்வதியினுடைய அருள் வேண்டும். அவர்களுடைய அருள் இல்லாமல் அஷ்டமா சித்தி நிலைக்குமா? அஷ்டமா சித்தி கிடைக்க இந்த வழியில போகணும், சரியா? அப்பத்தான் நம்ம நினைச்சதை ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ இந்த டுபாக்கூர்கள் பூரா யார் யார் இருக்கிறீங்களோ போலிகள், உங்களுடைய ஆள் மனசுல போலிகள் யார் யார் தெரியுதோ, எத்தனை வருஷம் ஆகியும் இன்னமும் நம்ம ஜெயிக்க முடியலைங்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டெப் எடுங்க, சரியா? அந்த அடிப்படையில் இதை காமிக்கிறேன், பார்த்துக்கிறீங்க, நோட் பண்ணிக்கிறீங்க. மேலும் வேணும்னா இந்த புக்குகள் வேணும்னா நான் பிடிஎஃப் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். நம்மளுடைய தெய்வீக கலை உலகம் முழுவதும் பரப்பணும், சரியா? தமிழன் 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 தலை நிமிர்றதுக்கு காரணம் இதுதான்டா. ஆனால் தலை நிமிராம இப்போ தலை குனிஞ்சு எத்தனையோ வெளியில சொன்னா வெக்கக்கேடா இருக்கு, அந்த நிலைமையில இருக்கும். இந்த நிலையை மாற்ற உங்களால் முடியும், முடியும், முடியும்.